தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி அம்மா பல தடைகளை தாண்டி உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நிச்சயமாக இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கத்தான் போகின்றது. அம்மா இத்தனை தடைகளையும் தாண்டி உன்னோடு வந்து பேசும்போது அதை கேட்காமல் சென்றால் உனக்குத்தான் வருத்தம் ஏற்படும். நம் தாயானவள் நம் மீது அன்பு கொண்டு வந்தாலே அவள் வாக்கினை நான் இப்போது கேட்காமல் விட்டோமோ, ஏதேனும் ஒரு விஷயத்தை நமக்காகத்தானே சந்து சொல்ல வந்திருப்பாள் என்று எண்ணி ஒரு நாளும் நீ வருத்தப்படக்கூடாது. அம்மா உனக்கான விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் போது அதை உடனடியாக நீ ஓடோடி வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நாளில் இந்த வராகியானவள் எப்படி விஷயத்தை உனக்கு தெரிவிக்கப் போகிறாள் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இப்போது உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு உண்மையை பற்றி சொல்ல வந்திருக்கின்றேன். இப்போது நடக்கின்ற போது உன் மனது எப்படி அதனை ஏற்றுக்கொள்கிறது என்பதையும் நான் கண்கூடாக கண்டு விடுவேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வரும்போதுதான் சுற்றி இருப்பது உறவுகள், யார் சுற்றி இருப்பது நட்புகள், நமக்கு யார் என்பது தெரிய வருகின்றது. உனக்கு கஷ்டம் என்று உன்னை இத்தனை நாட்களும் என்னவோ இவர்கள்தான் காத்து நின்றது போல காத்து நின்ற உறவுகள் எல்லாம் விட்டு விலகி ஓடிவிட்டார்கள். என் பிள்ளையே, எந்த காலத்திலும் கை கொடுக்கின்ற நட்பானது இப்போது உனக்கு உறுதுணையாக ஒரு சிலருக்கு நட்பு கைவிடும், உறவுகள் கை கொடுக்கும். ஆனால் முக்காவாசி பேருக்கு அம்மா சொல்வது போல நட்புதான் இப்போதெல்லாம் கை கொடுக்கின்றது. இப்போது இருக்கின்ற உறவுகள் எல்லாம் விட்டு செல்கிறது. இந்த நட்பு எந்த அளவிற்கு என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு அதிகமான கஷ்டத்தை கொடுத்து விட்டது என்றாலும், இந்த வாழ்க்கை உனக்கு அதிகமான சோதனையை கொடுத்து விட்டது என்றாலும், இந்த நட்பானது ஓரளவிற்கு உன்னை தாங்கி பிடிக்கும் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு மேலும் உனக்கு தாங்கி பிடிக்க வேண்டும் என்றால் அதற்கு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ ஒரு விஷயத்தை எப்பொழுதுமே உண்மையாக செய்ய வேண்டும். அவர்களின் மீது நீ காட்டுகின்ற அன்பு உண்மை என்றால் அவர்கள் உன் மீது காட்டியிருக்கின்ற அன்பு நிச்சயமாக உண்மையாக மட்டுமே இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு நம்மிடத்தில் எல்லோரும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் நாமும் மற்றவர்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்க வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற பல அதிசக்தியமான விஷயங்களுக்குள் இதுவும் ஒன்றாக இருக்கின்றது. என் குழந்தையே, இதையெல்லாம் நீ கடந்து வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
என் குழந்தை, நீ இப்போது எல்லாம் இந்த வாழ்க்கை அதிகமான பாடங்களை கற்றுக் கொடுக்கின்றது. ஏதோ ஒன்று இரண்டு பாடங்களை கற்றுக் கொடுத்தால் அனுபவம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கற்றுக் கொடுப்பது எல்லாமே பாடமாக மட்டுமே இருந்தால், எல்லாமே அனுபவமாக இருந்தால் வெற்றியானது எப்போதுமே நமக்கு வந்து கிடைக்கும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற பல அற்புதமான பாடங்கள் என்ன தெரியுமா? இந்த யோசனை கூட உனக்கு ஒரு பாடம்தான். முன்பெல்லாம் எதை பற்றியும் கவலை இல்லை, யாரை பற்றியும் சிந்திக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நீ உண்டு உன் வேலை உண்டு என்று இருந்து கொண்டிருப்பாய். உன் வாழ்க்கையில் சில கஷ்டங்களை உன் கண் முன்னால் காண்பிக்கும் போதுதான் எல்லாம் உன் தலை மீது வந்து விட்டது போன்ற அளவிற்கு வந்துவிட்டது. நமக்கு பொறுப்பு அதிகமாக இருக்கின்றது. எப்படியானாலும் இந்த பார்த்து கொள்ளலாம் என்று பார்த்ததாக வேண்டும் என்கின்ற எண்ணமும் உனக்குள் வந்து விட்டதல்லவா? என் பிள்ளையே, இதுவெல்லாம் இனி பக்குவத்தின் காரணமாகத்தான் உனக்கு வந்தது. இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்கு வந்ததற்கு காரணமும் இந்த சூழ்ச்சிகள் தான். இதை சரியாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு அதிகபட்ச சந்தோஷத்தை உன் கைகளில் நிச்சயமாக கொடுத்தே தீரும். என் பிள்ளையே, சந்தோஷம் கிடைத்தவுடன் நீ அதிகமாக ஆர்ப்பாட்டம் செய்யாதே. எதுவாக இருந்தாலும் சற்று நிதானமாக நீ அனுபவிக்க வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் எதை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் அதை சரியாக பிரித்தெடுக்கக்கூடிய மனநிலை உனக்குள் வரும். உன்னுடைய இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை சூழ்நிலையிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு மருந்து அந்த புன்னகைதான். எந்த அளவிற்கு உன்னுடைய புன்னகை வெளிப்படுத்துகின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது தெரிகின்றதோ அந்த அளவிற்கு எல்லாம் உன்னால் நிச்சயமாக கற்றுக்கொள்ளப்படும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். யாரிடத்திலும் ஒருபோதும் சென்று நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு ஏற்படாது. யார் என்ன சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இந்த வாழ்க்கை உனக்கானது, உனக்கு நிச்சயமாக வந்து சேரும் என்கின்ற எண்ணம் உனக்குள் எப்போதும் இருந்து கொண்டிருக்கும். இந்த வாழ்க்கை முன்னும் பின்னுமாக இப்போது இருப்பதற்கு இடையில் உனக்கு எத்தனை தடைகளை கொடுத்திருக்கிறது என்று சந்தோஷமாக சிந்தித்துப்பார். இந்த வராகி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக சற்று சிந்தித்து பார்த்து நிச்சயமாக என் பிள்ளை நீ இதனை உணர்வாய். உன் வாழ்க்கையை நான் செய்த ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு எந்த அளவிற்கு மாற்றங்களை கொடுத்திருக்கின்றது என்பதையும் நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்ததை எண்ணி வருந்தாதே. எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு வேதனையை கொடுத்ததே என்று எண்ணி வருந்தாதே.
எல்லா நேரங்களிலும் ஒன்று போல இல்லை. இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக எல்லா நேரத்தையும் காண்பித்து கொடுக்கும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வரும். நல்ல திருப்பங்கள் நிச்சயமாக நடக்கும். எல்லா நேரத்திலும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் உன் கைகளை வந்து சேரும். எப்பொழுதும் அந்த நொடி நினைப்பாய், காலம் நமக்கு எதையெல்லாம் கற்றுக் கொடுக்கிறது என்று. என் பிள்ளை, உனக்கு சில நிமிடங்கள் முழுமையாக வாழ்க்கையில் சந்தோஷத்தை கிடைப்பதை உணர்ந்திருக்கின்றாயா? நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ அதை அனுபவிக்காமல் விட்டுவிட்டாய். தகுந்தாற் போல உன்னுடைய மனநிலை மாறிக்கொண்டே இருப்பதனால் என் பிள்ளைக்கு கிடைக்கின்ற சந்தோஷங்களை கண்களை மறைத்து விடுகின்றது. முதலில் எதற்கு ஆசைப்பட்டாயோ அந்த விஷயம் கிடைத்து விட்டது என்றால் அதை நினைத்து மன மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதன் பிறகு வரும் ஆசைகளை நினைத்து உனக்கு அதற்கு முன்னால் இருந்து நடந்த அத்தனை நன்மைகளையும் நீ மறந்து விடுகின்றாய். உனக்கு எந்த விஷயங்கள் எல்லா மனதிற்கும் ஆறுதலை கொடுக்கின்றதோ அந்த விஷயங்கள் உன்னுடைய சந்தோஷத்தை நீ தேட வேண்டும். சந்தோஷத்தை எங்கே தேட வேண்டும் என்று தெரியாமல் என் பிள்ளை நீ விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்கான சந்தோஷம் உன்னிடத்தில் தான் இருக்கின்றது. உனக்கான நிறைவான வாழ்க்கை உன்னிடத்தில் தான் இருக்கின்றது. உனக்கு உனக்கான மன மகிழ்ச்சி உன் கைகள் தான் இருக்கின்றது. வேறு யாரிடத்திலும் தேடி நீ பெற்றுவிட முடியாது. வேறு யாரிடத்திலும் அதை தேட வேண்டிய அவசியம் கூட இல்லை என்பதை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இன்னொருவரிடம் ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்றால் அப்படி ஒரு விஷயத்தை பெறுவதற்கு நீ எப்போதுமே தயாராக இருக்காதே. அந்த விஷயம் உன் வாழ்க்கைக்கு ஒரு நாளும் உதவாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எல்லா நேரமும் இந்த வாழ்க்கையை நீ செய்கின்ற தவறுகள் சரி செய்ய முடியும் என்று எண்ணாமல் நாம் செய்கின்ற நாள் நம்மை பழிவாங்கும் என்ற எண்ணம் முதலில் உனக்கு இருக்க வேண்டும். மன்னிக்கப்படலாம், இருமுறை மன்னிக்கப்படலாம். எப்போது கிடைக்கும் என்று ஒருபோதும் நம்பிவிடக்கூடாது. ஏனென்றால் எதிரில் அதை தாங்கிக் கொள்பவர்களுக்கு எத்தனை தான் இதனாய் தாங்கிக் கொள்ள முடியும். நிச்சயமாக ஒரு நாள் கொந்தளித்து விட்டால், பொங்கி எழுந்து விட்டால் இனி ஒருபோதும் அவர்கள் இடத்தில் கூட உன்னால் நிற்க முடியாது. என் பிள்ளையே, எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களுக்கு நீ சரியான பதிலை கொடுக்க முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதையெல்லாம் உணர்ந்து உனக்கு கிடைக்கின்ற நன்மைகளை நீ தெளிவாக புரிந்து கொண்டு உனக்கு சந்தோஷம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டால் போதும். எல்லா நேரத்திலும் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற அத்தனை விருப்பங்களும் நிறைவேறும். என் பிள்ளைக்கு ஒன்றை மட்டும் இன்று அம்மா தெளிவுபடுத்துகின்றேன். உனக்கான விஷயங்களுக்குள் உனக்கான முயற்சிகள் சரியாக இருக்கும்போது அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அதற்காக வேறு யாரிடத்திலும் சென்று எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கெஞ்ச வேண்டாம். என் பிள்ளையே, அவமானங்கள் செய்கின்ற வினை அவனுங்களுக்கு மட்டும் புரிந்து கொண்டால் போதும். மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற காயங்களை நீ ஏற்றுக்கொண்டால்தான் அது உனக்கு காயமில்லை என்றால் அதை நீ காயமாக மாறும் என்பதையும் புரிந்து கொண்டு எதுவாக இருந்தாலும் அதை எதிர்கொண்டு நல்லபடியாக வாழ என் பிள்ளை எப்போதுமே தயாராக இருந்தாலே போதும். என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கான மன மகிழ்ச்சியை கொடுக்கும். நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் என் பிள்ளைக்கு வரப்போகின்றது. நல்ல சூழ்நிலைகள் இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக உருவாக்கப் போகின்றது. எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்காமல் இரு. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதம் எப்போதும் முழு மனதோடு உண்டு.